வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? நேற்று மகா சிவராத்திரி, பயங்கரமான கூட்டம், எல்லா கோவில்கள்லையும் வேற லெவலில் கூட்டம். அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூர் ஈஷா யோகா மையம் இருக்குல்ல, வருஷ வருஷம் மகா சிவராத்திரி அப்படின்னா ஈஷா யோகா மையம் ரொம்ப ஃபேமஸ். ஜக்கி வாசுதேவ் வந்து ஒவ்வொரு வருஷமும் கலந்துக்குவார், டான்ஸ் ஆடுவார், பல திரை பிரபலங்கள் வந்து கலந்துக்குவாங்க, லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்குவாங்க. இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த வருஷம் ஜக்கி வாசுதேவுடைய ஃபாலோவர்ஸுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு வருஷம். ஏன்னா போன வருஷம் ஜக்கி வாசுதேவுக்கு பிரெயினில் வந்து சர்ஜரி வந்து பண்ணாங்க. பிரெயினில் மண்டையில் சர்ஜரி பண்ணிட்டு இப்போ வந்து அதிலிருந்து மீண்டு இப்போ ரொம்ப ஆரோக்கியத்தோடு அவர் வந்து இந்த மகா சிவராத்திரி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டுச்சு. இதில் மிக முக்கியமாக ஜக்கி வாசுதேவுடைய ஸ்பீச் வந்து கவனத்துக்குரியதாக மாறுனுச்சு. ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யார் கலந்துக்கிட்டது? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அமித்ஷா அவர்கள் குறித்து ஜக்கி வாசுதேவ் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் குண்டு வெடிப்பு, பாம் பிளாஸ்ட் வந்து நடக்கும். ஆனால் இந்த லாஸ்ட் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படி எங்கேயும் நம்ம பார்க்க முடியலை. ரொம்ப சேஃபாக நம்மளுடைய இந்தியா வந்து மாறி இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா. சுதந்திரத்துக்கு முன்பாக இண்டிபெண்டன்ஸ் காலகட்டத்தில் ஒரு ஹோம் மினிஸ்டர் இருந்தார், இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இன்னைக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு, இவ்வளவு ரொம்ப வலிமையாக இருக்கு அப்படின்னா ஒன்றிணைத்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் காரணம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாரு. அது மாதிரி அந்த ஹோம் மினிஸ்டருக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இவ்வளவு வலிமையாக இருக்கக்கூடிய இந்தியா பிரிஞ்சு போகாம இந்தியா அப்படியே ஸ்ட்ராங்காக கட்டமைக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருக்காரு அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கி வாசுதேவ் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பல்வேறு நேர்காணலில் இந்த ஈஷா யோகா மையம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அழிக்கிறதுக்கு சதி வந்து நடக்குது, மகா சிவராத்திரி செலிப்ரேஷனை தடுக்கிறதுக்கு பல சதிகள் வந்து நடக்குது, எல்லா சதிகளையும் முறியடிச்சு நாங்கள் வெற்றி நடை போட்டுக்கிருக்கோம், இறைவன் வழியில நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு ஜக்கி வாசுதேவ் பேசியிருக்காரு. பின்ன இருக்காதா, இவ்வளவு ஹிந்து மக்கள் வந்து ஒன்றாக கூடி அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்பேஸை வந்து ஜக்கி வாசுதேவ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது பிடிக்காம தான் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா யானைகளுடைய வழித்தடத்தை ஆக்கிரமித்து இதை கட்டியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா யோகா மையத்துக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை கோர்ட்ல எல்லாம் போட்டு நிறைய பேர் வந்து கேஸெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எந்த கேஸுமே நிற்க மாட்டேது. ஸோ இதை பார்க்குறோம். இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா டிகே சிவகுமார் வந்து அந்த மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. டிகே சிவகுமார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் கலந்துக்கிட்டாரு. அவர் முன்பாக தான் 10 வருஷத்துக்கு முன்பாக இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் குண்டுவெடிப்பு நடந்துச்சு, நம்மளுடைய தேசமே பாதுகாப்பற்ற சூழல்ல இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசம் பாதுகாப்பாக இருக்கு அப்படின்னு டிகே சிவகுமார் முன்னிலையில தான் ஜக்கி வாசுதேவ் பேசியிருக்காரு. இது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாத்தையும் தாண்டி ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கும்போது மீடியா பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையை காமிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நேற்று isha yoga மையத்தில் தான் இருந்தார். அண்ணாமலையை காமிச்சோன்னே, ஸ்க்ரீனில் அண்ணாமலையை காமிச்சோன்னே அங்கே கலந்துக்கிட்ட மக்கள் எல்லாமே விசில் அடித்து கொண்டாடி இருக்காங்க. அண்ணாமலைக்கு எவ்வளவு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எஸ்பெஷலி தமிழ்நாடு ஃபுல்லாக ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 2024 மக்களவைத் தேர்தலையே அவர் ஜெயிக்க வேண்டியது தான். ஒன்று நீ ஜெயிக்கணும், இல்லை நான் ஜெயிக்கணும், பாஜக ஜெயிக்கக்கூடாது, அதுவும் குறிப்பாக அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு அதிமுக திமுக போட்ட அந்த மறைமுக டீலிங் காரணமாக தான் அண்ணாமலை வந்து இங்கே தோத்தாரு, கோயம்புத்தூரில் தோத்தாரு. அப்படி திமுக அதிமுக ஒன்று சேர்ந்துமே கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் வந்து அண்ணாமலை வந்து வாக்குகளை வாங்கியிருந்தார். அதிமுக மூன்றாவது இடம் வந்து தள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனால கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலையும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொகுதியில தான் அண்ணாமலை போட்டியிட போறாரு அப்படிங்கிறது உறுதி. ஸோ ஸ்க்ரீனில் அண்ணாமலை காமிச்ச உடனேயே இங்கே பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ். இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. அண்ணாமலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நோ பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட், அவருடைய ஃபேமிலியை சேர்ந்த யாருமே அரசியலில் பெரிய அந்த தலைவராகவோ இந்த தலைவராகவோ இல்லை. அது மட்டும் இல்லாமல் நோ ஸ்டார்டம், சினிமாவில் ரொம்ப ஃபேமஸாலாம் இருந்தவர் கிடையாது அண்ணாமலை. சினிமாவிலிருந்து வந்தவரெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க படித்து அவருடைய உழைப்பால் யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணி 10 வருடம் கர்நாடகாவில் நேர்மையான அதிகாரியாக இருந்து அவருடைய செயல் மூலமாக நிறைய ஃபாலோவர்ஸை தன் பக்கம் ஈர்த்து பிறகு பாலிடிக்ஸ்குள்ளே வந்து செய்தியாளர்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம், லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் பண்ணுறது, திமுக கவர்மெண்ட்டுக்கு பயங்கரமான குடைச்சல் கொடுக்கறது, திமுகவை மிக முழுமையாக எதிர்க்கிறது, அவருடைய ஸ்பீச்சில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி, இதனால ஃபாலோவர்ஸை வந்து தன் பக்கம் ஈர்த்திருக்காரு அண்ணாமலை. அப்போ செல்ஃப் மேட் அண்ணாமலை, அவர் பின்னாடி no political background, no stardom, self made Annamalai அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட, ஸோ இது திமுக அதிமுக இடையே கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.